இன்னைக்குப்பா வேகமாக உடல் எடை குறைக்கிறதுக்கு weight loss drink செஞ்சு காட்டுறேன்ப்பா. இந்த ட்ரிங்க்ல ஜீரண சக்தி அதிகமாக இருக்குப்பா. நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவு நீரை வெளியேற்றும்பா. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும்பா. மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
அப்போ அம்மா வந்து ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். நீர்ச்சத்து உள்ள காய். இப்படி வந்து நம்ம டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுல உள்ள கெட்ட கொழுப்பு கெட்ட நீர்லாம் நல்லா கரைக்கக்கூடியது. அதனால் அம்மா இப்போ வந்து சம்மர் காலம், நம்மளுக்கு வந்து வெளியேருந்து போயிட்டு வந்தால் தாகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வெள்ளரிக்காயில் நம்ம ஜூஸ் குடித்தோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், வெயிட்டும் நல்லா குறைக்கக்கூடியது. இதில் உள்ள தோலை சீவிக்கிடுவோம் மெல்லிசா. இப்போ நம்ம வந்து வெள்ளரிக்காவுடைய தோலை சீவியாச்சு. பவுலில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம வெள்ளரிக்காவை நறுக்கி போட்டாச்சு. இப்போ வந்து அம்மா வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அஞ்சு கொத்து இதை எடுத்திருக்கேன் கருவேப்பிலையை. இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணியாச்சு. இதையும் இந்த இதில் போட்டுக்கிடுவோம். முடி நல்லா கருகருன்னு வளரும். முடி கொட்டுறதும் நம்மளுக்கு தவிர்க்கப்படும். இந்த கருவேப்பிலைப்பா நம்ம வயிற்றையும் நல்லா க்ளீன் பண்ணி மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளுக்கு தவிர்க்கப்படும். இப்போ கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன். புதினாவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா உங்களுக்கு வேர்வை ஸ்மெல்லாம் நம்மளுக்கு எடுக்கக்கூடியது. வெயிட் லாஸுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இஞ்சி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி ஒரு அரை இஞ்சி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பொடியாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இஞ்சியும் நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு இஞ்சியுடைய ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரண சக்தியும் நம்மளுக்கு அதிகரிக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை மூடி போட்டு உங்களுக்கு இதை மிக்சியில் அரைச்சி கொண்டு இதை வந்து நல்லா அடித்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கணும்ப்பா. நல்லா நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா தேய்ச்சி விட்றணும். ஜூஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா இறங்கிடும். இப்போ நம்ம ஜூஸ் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதோடைய சக்கை நமக்கு தேவையில்லை. அப்போ அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் போட்டுக்கிடுவோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிடுவோம். இதை லைட்டாக கொஞ்சமாக இந்த கடாயுடைய சூட்டில் லைட்டாக நம்ம வறுத்துக்கிறோம். இப்படி நம்ம வறுத்து நம்ம சாப்பிடும்போதோ குடிக்கும் போதோ நல்லா ஃப்ளேவர் இருக்கும். ஜீரகமுடைய ஃப்ளேவரும் நல்லா வெந்தயமுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்துக்கு கூட நம்மளுக்கு வறுக்கக்கூடாது. ஒரு செ கடாயுடைய சூட்டில் போட்டு எடுத்துடணும். இதை வந்து ஒரு பவுலில் எடுத்துருவோம்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த வெந்தய சீரகம் மிளகை இதில் போட்டு ஒரு இடிக்கல்ல நம்ம இதை நல்லா நுணுக்கிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து சீரகத்தை மிளகையும் நல்லா நுணுக்கியாச்சு. இதை எடுத்து ஒரு பவுலையோ இல்லை பாட்டிலில் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவைப்படுதோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நூறு மில்லி மோர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் கலந்துக்கிறோம். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம் வறுத்து வச்சுருந்த இதையும் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கிடுவோம். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கும் நல்லா சூட்டை தணிக்கக்கூடியது, நல்லா ஜீரண சக்தியும் நமக்கு அதிகரிக்கும். இப்போ பிங்க் சால்ட்டுப்பா, பிங்க் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம், லைட்டாக போட்டுக்கிறணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி கலந்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் வெள்ளரிக்காய் மோர் பானம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மேலோட்டமாக நம்ம கொஞ்சம் பொடி போட்டுருவோம். சீரக பொடி வறுத்து வச்சுருந்ததை. இந்த வெள்ளரிக்காய் மோர்பானம் இப்படி வந்து நம்ம வெயிலில் போயிட்டு வந்து குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்மளுக்கு அல்சர் வராது. நல்லா உடம்பும் நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம். நம்ம கிட்னிக்கு ரொம்ப நல்லது. கிட்னியில் உள்ள கல்லையும் நல்லா கரைக்கக்கூடியது. கிட்னியும் நல்லா செயல்படும். காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம்ப்பா. நம்ம வெளியே போயிட்டு வந்து ஒரு பதினோரு மணி போலையும் நம்மள நம்ம வந்து இந்த மாதிரியும் குடிச்சுக்கலாம். இது எல்லாருமே குடிக்கலாம்ப்பா. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் எல்லாருமே இதை குடிக்கலாம். இது இந்த மாதிரி குடித்தோம்னா நம்ம வயிற்றுல உள்ள கெட்ட கொழுப்பு, கெட்ட நீரெல்லாம் நல்லா அகற்றக்கூடியது. ரொம்ப ரொம்ப நல்லா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
சூப்பரான ஜூஸு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.